வணக்கம், சிவானந்தா mattress கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்க. நிறைய மெத்தைகள் நம்ம அடுக்கியிருப்போம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு ஆடியை முன்னிட்டு ஒரு ஆஃபர் போட்டிருக்கோம். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சொசைட்டியில் பேக் பெயின் அப்படின்ற விஷயம், ஹீட் இஷ்யூஸ் அப்படின்ற விஷயம் நிறைய இருக்கிறதுனால பொதுவாகவே இந்த ஆர்த்தோலேட்டக்ஸ்ன்ற மாடல் வந்து எல்லா பக்கமே நல்லா ஒரு வீரியமாக போயிட்டு இருக்குங்க. அப்படி கொடுக்குற மெத்தைகளை இவ்வளோ நாள் குயின் சைஸ் 30,000 ரூபாய்க்கு கொடுத்துருந்த மெத்தைகளை 27,000 ரூபாய்க்கும், கிங் சைஸ் 35,000 ரூபாய்க்கு கொடுத்துருந்த விஷயத்தை 32,000 ரூபாய்க்கும் நம்ம அதிரடியாக ஆடி ஆஃபராக கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதனால தான் இந்த சேல்ஸ் இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உள்ள நம்ம பயன்படுத்துகிற பொருள் ஒரு ஆடி ஆஃபர் அப்படின்ற காரணத்துக்காக ஒரு குவாலிட்டி காம்ப்ரமைஸாவோ ஸ்டாக் கிளியரன்ஸாவோ நம்ம பண்ணலங்க. ஸோ எப்பவும் பண்ணுறபடி 80 டென்சிட்டி ரீபாண்டட் நம்ம உடம்ப நல்ல வகையில் தாங்குங்க, பேக் பெயின் வராதுங்க. அதுக்கு மேலே 2 இன்ச்சு சூப்பர் சாஃப்ட் கொடுத்து சூப்பர் சாஃப்ட்ல 32 டென்சிட்டி கொடுக்குறதுனால சாஃப்ட்னஸ் வைஸ் நல்லா இருக்கும், பெட்டுக்கு தேவையான குஷனிங் கிடைக்குங்க. அதுக்கு மேலே இயற்கையான மரத்திலிருந்து டையிங் செய்யப்பட்ட தலைப்பகுதி, இடுப்பு பகுதி, கால் பகுதி எப்படி செயல்படணும் அப்படின்னு வடிவமைக்கப்பட்ட தாய்லாந்து லேட்டெக்ஸ் போட்டிருக்குங்க. லேட்டெக்ஸை பொறுத்தளவுக்கு ஒரு ஸ்ரீலங்காவோ கேரளாவோ ஏன் ஈவன் சிந்தட்டிக் கலந்த நிறைய லேட்டெக்ஸ் பயன்படுத்தும் போது எவ்வளோ வேணால் கம்மியாக கொடுக்கலாம். நம்ம ஏ கிரேட் தாய்லாந்து லேட்டெக்ஸ் கொடுக்குறனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சீலோடயே வந்துருங்க, மேட் இன் தாய்லாந்து அப்படின்ற சீலோடயே வந்துடும். ஸோ இந்த மாதிரியான லேட்டெக்ஸ் பயன்படுத்துறதுனால 100% உங்களுக்கு ஹீட்டு வராது, பாடி பெயின் வராது. இன்னொரு விஷயமே நீங்கள் நினைக்கலாம், என்னப்பா 27,000 சொல்கிற, 32,000 சொல்கிற, ரொம்ப கம்மியாக கொடுக்குற மாதிரி ஆஃபர் அப்படின்னு சொல்கிறேன்னு நினைக்கலாம். சத்தியமாக சொல்கிறேங்க, இந்த மெத்தை உங்களுக்கு ஆயுசுக்கும் 100% வரும். நம்ம மெத்தையை பொறுத்தளவுக்கு 5,000 ரூபாய்க்கு 10,000 ரூபாய்க்கு எடுத்துட்டு லைஃப்ல 2-3 தடவை மெத்தைகள் மாத்துறதுக்கு பதிலாக தாராளமாக இந்த கைண்ட் ஆஃப் மெத்தைகளை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது ஆயுசுக்கும் அப்படியே கிடக்கும். எங்களோட கம்பெனிலேருந்தே தனிப்பட்ட முறையில் 15 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியை அந்த மெத்தைக்கு தரேங்க. ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா பொருளை பீஸ் டு பீஸ் மாற்றிக்கலாம். ஸோ இந்த மெத்தையை பொறுத்தளவுக்கு ஹீட்டு கம்பல்சரி வராது, பாடி பெயின் வராது. இன்னைக்கு ஜென்ரேஷனுக்கு பாடி பெயின் இல்லாத ஹீட் இல்லாத பர்சன்ஸே கிடையாது. ஸோ இந்த மாதிரி மெத்தைகள் எடுக்கும்போது 100% இந்த மாதிரி விஷயங்கள் உங்களால் தவிர்க்க முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட மெத்தை பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாத்துக்குமே என்ன பொருட்களை அவங்களுக்கு கமிட் பண்ணுறோமோ அந்த பொருட்களை தான் உள்ளே வச்சு ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்ற கீழே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரீபாண்டட் சூப்பர் சாஃப்ட் நம்ம பேஸ்ட் பண்ணிட்டோம். அதுக்கு மேலே சாஃப்ட் சொல்லியிருந்தேன், அதான் சிஸ்டர் ஒட்டிட்டு இருக்காங்க பசங்க, சரிங்களா?
ஓகேண்ணா.
2 இன்ச்சு சூப்பர் சாஃப்ட்டு. ஸோ எந்த ஜாயிண்ட்டும் எதுவும் இல்லை சிஸ்டர், சரிங்களா?
ஓகேண்ணா.
நான் நல்லபடியாக பண்ணித்தரேன் சிஸ்டர், சரிங்களா?
ஓகே.
Thank you sister, thank you.
உங்களை நம்பி தானே கொடுத்துருக்குறோம், நீங்க நல்லபடியா பண்ணி கொடுத்துருங்க.
இல்லை இல்லை, கண்டிப்பாக கண்டிப்பாக சிஸ்டர், நல்லபடியாக பண்ணித்தரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சூப்பராக பண்ணித்தரேன் சிஸ்டர். ஃபினிஷ்
பேம்பு தானேண்ணா போட்டிருக்கீங்க?
பேம்போ தாண்டாமா, ஒரே நிமிஷம், அதை நீங்கள் பார்த்துக்குங்க. நீங்கள் கேட்ட பேம்போ தான். ஸோ இந்த டிசைன் தான் கேட்டீங்க.
ஓகே.
ஸோ இதுக்கடுத்து பேஸ்ட் பண்ணுறதுக்காக வச்சிருக்காங்க. நான் நல்லபடியாக ஃபினிஷ் பண்ணுறேன். ஃபினிஷ் பண்ணிட்டு உங்களுக்கு ஒன்ஸ் ஃபோட்டோஸ் வீடியோஸ் அனுப்புறேன், சரிங்களா?
ஓகேண்ணா, ஓகே, தேங்க்யூண்ணா.
ஓகே, ரொம்ப நன்றிப்பா, நன்றி, thank you. வெளிப்படைத்தன்மையோட மெத்தைகள் எல்லாம் தயாரிச்சு கொடுத்துட்டு வரோம். இது செட்டிங் போடுற இடம். இந்த கஸ்டமருக்கு என்ன கமிட் பண்ணுமோ அந்த பொருளை எல்லாமே எந்த ஜாயிண்ட்டும் இல்லாமல் பயன்படுத்தி நல்லபடியாக பண்ணி கொடுத்துருங்க. ஸோ இதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் டேப்பேஜ் மிஷின் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ மெத்தைகள் எல்லாமே நல்லா ஹை டேப் கொடுத்து உங்களுக்கு செம்மையான முறையில் ஹை GSM tape கொடுத்து நல்லபடியாக ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருங்க. ஒரு மெத்தையோட ஃபினிஷே பாருங்க, இது எல்லாமே ஆர்த்தோ லேட்டெக்ஸ் தான். ஸோ 4 இன்ச்சு ரீபாண்ட், 2 inch soft, 2 inch latex போட்டு எல்லாமே பேம்போ, ஆலிவேரா க்ளோஸ்அப்பில் நீங்கள் பாருங்கள், ஹீட் வரவே வராது. பேம்போலாம் வந்து மூங்கிலோட யான் எடுத்து பண்ணுறதுங்க, அதனால ஒரு துளி கூட ஹீட் வராது. ஸோ நம்ம சிவானந்தா மேட்ரஸில் ஆர்த்தோலேட்டக்ஸ் மெத்தைகள் மட்டும் இல்லைங்க, foam mattresses, coir mattresses, spring mattresses, ஆர்த்தோலேட்டக்ஸில் இல்லை ஃபுல்லி லேட்டக்ஸ்லன்னு சொல்லிட்டு எல்லா விதமான மெத்தைகளுமே ஆடி ஆஃபரில் தரமான முறையில் தயாரித்து கொடுத்துட்டு வரோம். நம்ம பயன்படுத்துகிற ரா மெட்டீரியல் காயராக இருக்கட்டும், சாஃப்டாக இருக்கட்டும், உங்களுக்கு ஃபோமாக இருக்கட்டும், ஸ்ப்ரிங்காக இருக்கட்டும், எல்லாமே நேரடியாக கஸ்டமர் கொடுக்குறதுனால ஹெவியாக மட்டும்தாங்க இருக்கும். எல்லா மெத்தைக்குமே நம்மளோட கம்பெனியில் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட தான் மெத்தைகள் கொடுத்துட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு ஒரு காயர் மெத்தை 5 வருஷத்தில் ஆரம்பிச்சு ஃபுல்லி latex மெத்தை 20 வருஷம் வரை கொடுக்குறோம்னா அந்த காலகட்டத்துக்குள்ள ஏதாவது ப்ராப்ளம்னா கண்டிப்பாக பொருளை பீஸ் டு பீஸ் மாற்றிக்கலாங்க. நீங்கள் நேர்லேயே வந்தால் கூட எல்லா மெத்தைகளுமே உங்களோட உடம்புக்கு எந்த வகையில் பயன்படும், எந்த மாதிரியான குஷனிங் தரும், எந்தெந்த ஏஜ் குரூப் ஆஃப் பீப்புள் எந்த மாதிரி மெத்தைகள் பயன்படுத்தலாம் அப்படின்ற முறையில் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணி தரமான முறையில் மட்டும்தான் மெத்தைகள் எல்லாமே தயாரித்து கொடுத்துட்டு வரோம். ஸோ இந்த மாதிரி குவாலிட்டியான மேட்ரஸஸ் வேணும்னா நம்மளுடைய சிவானந்தா மேட்ரஸை கான்டாக்ட் பண்ணுங்க. பேஜில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. பெஸ்ட்டான முறையில் எல்லா பக்கமும் டெலிவரி பண்ணி கொடுத்துடலாங்க.